பார்த்து வச்ச வழி வேற, நான் வந்த வழி வேறையோ. ஆமாங்க, நான் வழியை விட்டுட்டேன். இந்த மாதிரி வந்து சந்துகள்லாம் நம்ம அடிக்கடி தொலைஞ்சு போயிடுவோம். அது வேற ஒன்று இருக்கு, எங்கே போகிறோம்னே தெரியாது. ஒரு ரூட்டுக்கு வந்துட்டோமா. இங்கே இருந்தெல்லாம் யாராவது நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த தெருக்குள்ளார இருக்கேன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க, பார்த்துட்டு அப்படியே போயிடாங்க. இங்கே பாருங்க, பெத்த பெருமாள் சந்திலே திருப்பி கொண்டு வந்து விட்டுருச்சு. ஐயா ஐயா, ஏங்க நம்ம ரவுண்ட் அடிச்சு திருப்பி இங்கேயே வந்துட்டோங்க. நம்ம இங்கே வரக்கூடாது. நான் அப்போனா அங்கே ஒரு ரைட் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம திருப்பி போவோம். இது நீங்கள் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னா ஒரு மேஸ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். திருப்பி திருப்பி லூப் ஆகி லூப் ஆகி ஒரே இடத்துக்குள்ளார வரும்ல, அந்த மாதிரி இருக்கும். எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்க, என்ன பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் அவன், ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. தவறு செய்து விட்டாய் சிவகாமி, இந்த ரூட் வழியாக நம்ம போகக்கூடாது, வேற ரூட் வழியாக போகணும். இதுலேருந்து போய் நான் கரெக்டாக தான் வந்தேன், இது வரைக்கும் கரெக்டாக வந்தேன். அங்கே வந்து நான் லெஃப்ட் எடுத்துட்டேன், ரைட் எடுத்துட்டேன். இந்த இடத்துக்கு தானே வந்து ரைட் எடுத்தேன். இந்த இடத்துல ரைட் எடுக்கக்கூடாது, நம்ம இங்கே வந்து லெஃப்ட் எடுக்கணும். அந்த மைக்ரோவான ஏரியாவை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுதான் இதுன்னு நினைக்கிறேன். வந்த மாணிக்கப்பா சந்து. எஸ், இந்த ரூட்டு தான் நான் பார்த்துட்டு வந்தேன். இப்போ காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு சந்துனா என்னன்னு. இதுக்குள்ளார வந்து போயிட்டே இருக்கீங்களா, ரொம்ப நேராவா போகுதா? அந்த நின்று நான் ஒரு சந்தை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ எப்படி இருக்குன்னு, எவ்வளோ சின்ன ஏரியா.